வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஒரு புயல் வந்து அடிச்சு ஓஞ்சி அந்த இடமே இப்பதான் கொஞ்சம் நிதானம் ஆகுது அப்படின்னு நினைச்சா, இந்த பக்கம் தானே கரை ஒதுங்கணும், அதான் அந்த சைட்ல போறோம் பாரு அப்படின்னு இப்பதான் வெளியே ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணாங்க. இந்த கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த சீசன்ல, அதாவது இந்த டாஸ்க்ல நான் பாக்குறது அருண் அவர்கள், அப்புறமா வந்து jacqueline அவர்கள், இன்னொன்னு வந்து சௌந்தர்யா அவர்கள். முடியல எங்களால அப்படின்றதுதான். ஏன்னா நல்லவங்களா இருங்கடா, இவ்ளோ நல்லவங்களாலாம் ஆக்ட் பண்ணாதீங்க, வெளியே பச்சையா தெரியுது நீங்க நடிக்கிறீங்கன்றது. அப்படியும் ஏன் இந்த ஒரு ஆக்டிங்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்ப என்ன அப்படின்னா, ஜெயிலுக்கு போறதுக்கு அவ்வளவு ஆதரவா அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடி நாங்க போறோம் நாங்க போறோம்னு போட்டி போடுற ஒரு மொமெண்ட் வேற லெவல் சம்பவம் அப்படின்றதான். அது இங்க வந்து உண்மையா ஒரு கேம் ஆடி இல்ல அவன் தப்பு பண்ணா இந்த தப்புக்கு போறான் அப்படின்றத தாண்டி, ஐயோ அவன் போறானே அப்ப அந்த டாஸ்க்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியாதே, நம்மளே தூக்கி விட்டா நம்மளும் நேக்கா ஜெயில இருக்கோம், அதனால நான் டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஜாலியா உள்ளுக்க இருந்திருந்துக்கலாமே. ஐயோ நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்களா, அப்புறம் நான் மட்டும் மாட்டிப்பேனே, நீங்க மட்டும் எப்படி ஸ்கோர் பண்றது, நான் ஸ்கோர் பண்ணணும், நான் நல்லவன் மக்கட்ட காட்ட வேண்டாமா, முடியலடா உங்க நல்லவங்க நாடகம் தயவு செய்து ஊத்தி மூடிடாதீங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த டாஸ்க் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னா ஒரு சீரியஸான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. இப்ப இது என்ன ஆகுது, ஜாக்கும் சவுண்டும் டோட்டலாவே கேம்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியல. ஓகே, அது அவங்களோட மைண்ட் செட், அவங்களுக்கு மனசு வரல, அது அவங்களோட கேம். ஏன்னா அவங்க அதுக்கான விளைவுகளை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்காங்க. இந்த அருணுக்கு என்ன பிரச்சனை வந்ததுன்றது எனக்கு உண்மையாவே புரியல மக்களே. ரொம்ப அதிகமா வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஹீரோயிசம் பண்றேன்ற பேர்ல கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நான் பாக்குறேன். எல்லாரும் ஒரு பாயிண்ட பேசிட்டு இருந்தா சம்மந்தமே இல்லாம நான் ஹீரோ, நம்ம எல்லாம் படம் நடிக்கிறோம்ல, நம்ம எல்லாம் ஆக்டர் தானே பைத்தியம் மாதிரி ஒரு இது வந்து பண்ணிட்டு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட சுத்தமா அதை தெரிஞ்சுக்காம எல்லாரும் இது பண்றாங்கன்னு டப்புக்கு டப்பா டப்புக்கு டப்பான்னு அவர் வாயாலேயே அவர் டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஒரு மொமெண்ட் தான் நான் வந்து பாக்குறேன். இந்த ஜெயிலுக்கு போகணுன்ற ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. அதுல சம்பந்தமே இல்லாம எனக்கு நேர்மை, நியாயம், மனசாட்சி இப்படிலாம் தான் நான் கேம் ஆடுவேன்னா இவனை யார் ஆட சொன்னா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவனை யார் டெவில்ல விட்டது? அங்க jefrey கேக்குறான், என்னை ஏன்டா ஏஞ்சல்ல விட்டீங்க, என்ன டெவில்ல விட்டுருந்துக்கணும். இவன் கேக்குறான், என்னை நீங்க ஏஞ்சல்ல விட்டுருந்துக்கணும், என்னை ஏன் டெவில்? அறிவு கிட்டதுங்களுக்கு அறிவே இல்லாம இது எல்லாமே ஜாக்லினோட கேம் தான். ஜெஃப்ரிய உள்ளுக்கு அனுப்புனது உங்க ஜாக்லினோட கேம் தானே. அருண் அதுல பின்னுக்கு வாங்கினது அது காரணம் யார் அதானே. அவன் அந்த வன்மத்துல கக்கி தீர்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்ம எல்லாரும் பார்க்க முடியுது. இதுலயே அவர் ரூல்ஸ் பாயிண்ட் பேசுறாராமா. ஜெயிலுக்கு போகணும்னு காலையில சொன்னப்போ சவுண்டையும் ஜாக்லின்லயும் ஒருத்தரை தான் போடணும்னு சொல்லி டான்ஸ் ஆடி டப்புக்கு டப்பான்னு ஆனது அவன் தான். இப்போ வந்து நின்னுட்டு இல்ல அவங்கள போடக்கூடாது, மஞ்சரியை தூக்கி உள்ளுக்க போடுங்க. எல்லாத்துக்கும் காரணம் Manjari. அவனுக்கு ஏன் அந்த Manjari மேல வன்முன்ற எனக்கு தெரியல. அதுக்காக Manjari குட்டு நான் சொல்ல, பட் ஏன் Manjari மேல அவ்வளவு ஒரு வன்மம்? அவங்க மட்டும்தான் rules break பண்ணாங்க. அவங்களுக்கு ஏண்டா சாச்சனா தான் rules break பண்ணுச்சு. sathyaவோட பேண்ட்டை கிழிச்சது Ranav உம் சாச்சனா, ஓகேவா? தூக்கிட்டு வந்தது சாச்சனா. இதை கிழிச்சிரவா கிழிச்சிரவான்னு இழுத்தது சச்சனா. அதுக்கப்புறம் தான் Ranav நடுவுல வந்தான். அதுக்கப்புறம் தான் sathyaட்ட கேட்டு அவங்க கிழிக்க ட்ரை பண்ணும்போது இது கிழிச்சிரா கிழிய மாட்டேங்குது. sathya தான் சேர்ந்து அதை புடிச்சு இழுத்தார். சோ அதை அவங்க கழுத்துல போட. இப்ப என்னன்னா சாச்சனா மேயர் அப்படியே தூக்கி Ranav மேல பழிய தூக்கி போட்டாங்க. இதுல என்ன காமெடினா, ட்ரெஸ் எடுத்துட்டு போலாமான்னு கேட்டதே யாருன்னா அருண் கிட்ட தான் கேட்டிருக்காங்க. அவர் சரின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு பாயிண்ட மறைச்சி அருண் அவர்கள் மத்த எல்லா பாயிண்டையும் பூசி மொழுகுறாரு. சாச்சனா தான் காரணம், சாச்சனா பொம்மையை உடைச்சிட்டான்னு எல்லா பாயிண்டும். ஓகே, சாச்சனா குட் இல்ல, அதை விட்டுருங்க. அதுக்கடுத்த பாயிண்ட்னும் போது Manjari யை தூக்கி போடணுமா. ஏன்னா பர்சனல் பிலாங், அதாவது bigg boss வீட்டுல வரும்போது அக்ரிமெண்ட் போட்டு வந்தாங்களாம், இன்னொருத்தவங்களோட பர்சனல் கேரக்டரை பத்தி பேசக்கூடாது, அதாவது பர்சனலா அவங்களுக்கான ஒரு ஜோடிகளை பத்தி பேசக்கூடாதுன்ற மாதிரி அக்ரிமெண்ட் சைன் போட. இவர் மட்டும் பல தடவை ஹார்லி குயின் ஹார்லி குயின்னு பேசுறாரு, அது மட்டும் எப்படி நியாயம்? சோ அந்த ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை பத்தி தான் அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காரு. அதையெல்லாம் கொண்டு வராரு அவரு. எந்த அளவுக்கு ஹீரோயிசம் பண்றாருன்னு பாருங்க. அதாவது ஒரு படத்துல ஹீரோ வந்து பேசுவார்ல, ஏ தப்பு பண்றவன்னு ஜெயில போடுங்கடா, அதுதான்டா நியாயம்னு அப்படியே முக்கிட்டு கத்துவாரு பாத்திருக்கீங்களா? எப்படி அவன் எவனை மீறி எவன் தூக்கி உள்ளுக்க போடுறான் பாப்போம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு படத்துல நடிக்கிற மாதிரியே ஒரு விஷயம் பண்றாங்க. ஆக்சுவலா இது என்னது, ஒரு பிளே, அவ்வளவுதான். கரெக்டா? இங்க காமன் சென்ஸ்ல ஒரு படத்துல நீ வில்லனா நடிக்கிறேன்னா அந்த ரோலுக்கு ஏத்த மாதிரி தான் நீ நடிக்க முடியும். அங்க போய் நின்னுட்டு எனக்கு காமன் சென்ஸ் இருக்கு, எனக்கு வந்து மனசாட்சி இருக்குன்னு சொல்லி அவன் அந்த கேரக்டரை விட்டு வெளியே வர முடியாது. இங்க இவங்க இந்த 100 நாள் உள்ளுக்க இருக்கிறது அவங்களோட ஆக்டிங் திறமை தான்றதான் நான் பாக்குறேன். அதுக்காக தான் இந்த டாஸ்க்ன்ற ஒரு விஷயங்கள் கொடுக்கப்படுது. சும்மா பைத்தியங்க மாதிரி நான் நல்லவன், நான் நல்லவன், நான் கைண்ட் ஹார்ட்னு காட்டணும், நான் வந்து நேர்மைக்கு மாறான விஷயத்துக்கு குரல் கொடுப்பேன் அப்படின்னு காட்டணுன்றதுக்காண்டியே இந்த jacqueline, அருண், சவுண்டு இந்த மாதிரி ஆட்கள் பண்ற விஷயங்கள் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. முத்து பாயிண்ட் பேசினாலே நடுவால பூந்து ஹீரோயிசம் காட்டுறேன்னு, நான் என்ன மீறி எவன்டா போறான்னு பாப்பான் அப்படின்னு ரெண்டு கையும் பப்பரப்பேன்னு விரிச்சு நின்னா அது ஹீரோயிசம் ஆயிருமா? சோ அது ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் தான், கரெக்டா? சோ இப்ப நடந்துட்டு இருக்க ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் நடந்துட்டு இருக்கு. அருண் ஹீரோயிசம் காட்டிட்டு இருக்காரு, jacqueline அதை ஃபோர்ஸ் பண்ணி உடச்சிட்டு வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அருணை மிஞ்சணும்ன்றது போடுறாங்க. இப்ப voting படி பாத்தீங்கன்னா கடைசியில சவுண்டை தான் தூக்கி ஜெயிலுக்குள்ள போனா அன்னை தெரசா இறங்குன மாதிரி. ஐயோ, அன்னை தெரசாவெல்லாம் இவங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாதான். இருந்தாலும் jacqueline அக்கா வந்து நானாவது ஒண்ணும் பண்ணல, அவ ஏதாவது ஒண்ணு பண்ணா அதனால என்னையும் ஜெயிலுக்குள்ள போனீங்க. ஏன்னா ஜெயிலுக்குள்ள போனா அடுத்த டாஸ்க் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. அதாவது அவன் இன்னொருத்தவங்களை வந்து ட்ரிகர் பண்ணணும், அவங்களை கொடுமைப்படுத்தணும்ன்ற இதை நேக்கா வச்சு escape ஆகலான்னு பாக்காங்க. ஆனா ஓட்டு சவுண்டுக்குன்னு இருந்ததுனால சவுண்டு ஜெயிலுக்குள்ள போய் தன்னை லாக் பண்ணிக்கிட்டா jacqueline நானும் வாரேன், நீ மட்டும் எப்படி உள்ள இருக்கிறது, நீ போறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்களும் இல்ல எனக்கு புரியல, அது ஜெயிலா இல்ல வேற என்னமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. எல்லாம் தப்பிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குதே தவிர இங்க ஒரிஜினாலிட்டியா ஒரு கேம் ஆடுதுங்கன்னா அந்த ஆடவே இல்லைன்ற ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவுல அருண் வேற வந்து நீங்க ரெண்டு பேரும் எப்படி உள்ள போலாம் முடிவே எடுக்காம. ஆனா வெளியே ஏஞ்சல் செம்ம அழகா பாட்டு பாடி பர்த்டே விஷ் பண்ணி சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏஞ்சல் ஏஞ்சல் தான்ப்பா, டெவில் டெவில் தான். இதுதான் அந்த வன்மம் பொறாம போட்டி அழகா டெவில் டீம்ல இருந்து வெளிப்பட்டது அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். ஃபைனல் டெசிஷன் சவுண்டு தான் உள்ள போகணும்ன்றது. ஆனா நைட்டு டிஸ்கஷன்ஸ் அப்போ வந்து jacqueline தூக்கி உள்ளுக்க போட்டிருக்காங்கன்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது.
சோ நல்லாவே பண்றாங்கம்மா அந்த கோவா கேங்ல இருக்க ரெண்டு டிராமா குயின்ஸும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. வீக்கெண்ட்ல இவர் ஒழுங்கா அட்ரஸ் பண்ணலன்னா அப்பதான் இருக்குது விஜேஸ் அவர்களுக்கு ரோஸ்ட் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால எதிர்பார்க்க முடியும் அப்படின்றது. நல்லா கொளுத்தி போடுறாரு. இவரே வந்து ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிறதுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லுவாராம், அதுக்கப்புறமா அவரே நியாயத்தை கேட்பாரா. இந்த Ranav வேற காமெடி பண்ணிக்கிட்டு நடுவால என்ன பேசுறேன்னு தெரியாம புரியாம முட்டைய வந்து ஆனந்தி துப்புன முட்டையை தான் சாச்சுனா அவங்க வாயில ராவாங்க. முட்டாள் மாதிரி என்ன நடந்துன்னே தெரியாம ஆனந்தி துப்புன முட்டையை எடுத்து பவித்ரா வாயில ராவணாங்கன்னு கூமுட்டத்தனமா பேசுற. இதுலயே இவரோட புரிதல் என்ன? அதை கேட்டோன்னா அப்படிதான்டா பேசுவோம், ஐயோ ஐயோன்னு என்னென்னமோ. ஐயோ தயவு செய்து அவனை முதல்ல வெளியே அனுப்பி விடுங்கடா, யாருன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்றா அப்படின்றப்பதான் இருக்கு. உங்க கருத்து என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல தட்டி விட்டுருங்க மக்களே.